நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்குது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் பின் கழுத்து வலி. பின் கழுத்து வலி வந்துச்சுனாலே ஒரு வேலையும் செய்ய முடியாது. யாருக்கு அவருக்கும் இல்லை. இப்போ எனக்கே அந்த வலி வந்து இங்கே வரைக்கும் முடி வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் எடுத்துட்டேன். ஏன் எடுத்தேன்னு நிறையா பேர் கேட்குறாங்க. அந்த கழுத்து வலி வந்துச்சுன்னா அந்த கழுத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ முடியை மட்டும்தான் எடுத்தேன், வலி நிறைய குறைஞ்சிருச்சு. அந்த கழுத்து வலிக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். இதில் வந்து கண்டத்திப்புளி, ஜாதிக்காய், சித்தரத்தை, புளியம்பிரண்டை, அதிமதுரம், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
கழுத்து வலி, கழுத்து வலியை பின் கழுத்து வலி, முன் கழுத்து வலி அப்படின்னு இருக்குது. அது வந்து சாதாரணமாக சில பேர் வந்து ஒரே பக்கமாக திரும்பி படுத்திருந்தாங்கனாக்கா அந்த சைடில் கழுத்து பிடிப்பு அந்த மாதிரி பிடிச்சிக்கிறோம். அது வந்து ஒரு 2 நாளையில் வந்து வெந்நீர் வச்சு கழுவி குளிச்சுட்டாங்கனாக்கா சரியாயிரும். ஆனால் பிடரி வலி, பின் கழுத்து வலி அப்படின்றது வந்து மாத கணக்குலேயே அவங்களுக்கு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து இந்த கொண்டை நரம்பு, நடு நரம்பு, பிடரி அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் பின் கழுத்து. அது வலி வர்றதுக்கு காரணங்கள் வந்து அதிகமாக வந்து நீர் சேர்ந்துருச்சுனாக்கா அந்த கொண்டை நரம்பு வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட வியர்வையே வந்து அங்கே படிஞ்சு நிறைய முடி இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு அந்த வியர்வையவும் உள்ளுக்குள்ளே இறங்குச்சுனாக்கா அந்த கொண்டை நரம்பு வலி வரும். அதிக நீர் சத்து சேர்ந்து இருக்குது ரத்தத்தில் அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த கழுத்து வலி, பின் கழுத்து வலின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். மாத கணக்கில் தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த வலியை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். புளியம்பிரண்டை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ இது கூட கண்டத்திப்பிலி, இது வலியை குறைக்கக்கூடியது. இது கூட அதிமதுரம் ஒரு துண்டு எடுத்துக்கிறணும். ஜாதிக்காய் 1 எடுத்துக்கிறணும். சிற்றரத்தை ஒரு துண்டு எடுத்துக்கிறலாம். இது எல்லாம் மொத்தமாக சேர்ந்து இடித்து பொடியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பொடியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு புளியம்பிரண்டை சாறு கூட சேர்த்துக்கிறணும். கூட தேவையான அளவு தேனும் கலந்துடணும்.
இதை தினமும் உள்ளுக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டே வரணும். சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா புடனி வலின்றது சரியாயிரும். நீர் கோர்வையாக இருந்தாலும் அதெல்லாம் சரியாகும். ஆண்களாக இருந்தாக்கா நிறைய முடி இருந்துச்சுனாக்கா அந்த முடியை வந்து குறைச்சி அந்த பிடரியில் வெயில் படுற மாதிரி நல்லா வேர்வை வேர்த்து வெளியே வர மாதிரி பார்த்துக்கோங்க. பெண்களாக இருந்தாக்கா சடையை நல்லா தூக்கி போடுங்க. கொண்டை போட்டிங்கனாலும் தூக்கி போடுங்க. நீர் கோர்வையாக ஆகுது அப்படின்னாக்கா வெயில் நேரத்தில் தலை குளிக்கணும். அவங்க குளிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போகிற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு படரி வலி இருக்க செய்யும். வெயில் நேரத்தில் தலையை குளித்து காய வச்சிடணும்.
பின் கழுத்து வலி, பின் கழுத்து வலிக்கு ஜாதிக்காய், சித்திரத்தை, புளியம்பிரண்டை, கண்டத்திப்புளி, அதிமதுரம், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்காங்க. இந்த மருந்தை வந்து தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக கழுத்து வலி குறையும். பின் கழுத்து வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.